இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். இன்று நாம் ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகிறோம். கிழக்கிலிருந்து வந்த மூன்று ஞானிகளுடன், சில சமயங்களில் அவர்களை அரசர்கள் என்று சொல்வோம், மூன்று ஞானிகளுடன் நாமும் இணைந்து குழந்தை இயேசுவின் முன்பு மண்டியிடுவோம். இயேசு கிறிஸ்து புற இனத்தாராகிய ஞானிகளுக்கும் நமக்கும் முதன்முறையாக தம்மை இன்று வெளிப்படுத்தியுள்ளார். ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழாவை ஆங்கிலத்தில் எபிஃபனி என்போம். இதன் கிரேக்க மூல வார்த்தைக்கு தோற்றம் அல்லது வெளிப்பாடு என்று பொருள். கிழக்கு திருச்சபைகள் பல முதல் வெளிப்பாடுகளை குறிக்கும் வகையில் எபிஃபனியை கொண்டாடுகின்றன என்று பார்க்கிறோம். அவற்றுள் சில: தேவதூதர்கள் இயேசுவை இடையர்களுக்கு முதன்முறையாக வெளிப்படுத்தியது. கிறிஸ்துவின் திருமுழுக்கின் போது தந்தையும் தூய ஆவியானவரும் முதன்முறையாக இயேசுவை இறைமகன் என்று சாட்சி அளித்தது. நாசரேத்தில் உள்ள ஜெப ஆலயத்தில் இயேசு தன்னை வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட மெசியாவாக முதன்முறையாக வெளிப்படுத்தியது. மற்றும் கானாவில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுவதன் மூலம் அவர் தனது தெய்வீகத்தை முதன்முறையாக வெளிப்படுத்தியது. ஆனால் நமது திருச்சபைகளில், மேற்கத்திய திருச்சபைகளிலெல்லாம் கிழக்கிலிருந்து வந்த மூன்று விவிலிய ஞானிகளால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் புற இனத்தாருக்கு இயேசு முதன் முதலில் தோன்றியதை குறிக்கும் வகையில் ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகிறோம். மனிதர்கள் தற்பெருமை கொள்ள வேண்டும் என்று கடவுள் ஒரு நாளும் விரும்புவதில்லை. இஸ்ரவேலர்கள் தங்கள் இறைவனான யெகோவாவால், யாவே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்றும், உலகின் மையமான இஸ்ரேலிலிருந்து அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஒருவேளை மனித இனத்தின் பரவல் மற்றும் பரிணாம வளர்ச்சியின் மையப்புள்ளியாக கூட இருக்கலாம் இஸ்ரவேல். அங்கிருந்து உலகின் மையமான இஸ்ரேலிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நாங்கள் என்று ஒரு அகங்காரம், பெருமை பாராட்டினார்கள் என்பதை பார்க்கிறோம். இது ஏறக்குறைய இந்தியாவில் உள்ள சில குறிப்பிட்ட ஜாதிகளுக்கு உள்ள அகங்காரங்களும் யூதர்களுக்கு உள்ள அகங்காரமும் ஒரே வகையாகத்தான் நாம் பார்க்கலாம். நாங்கள் பெரியவர்கள், நாங்கள் கடவுளால் தெரிந்தெடுக்கப்பட்ட இனத்தார் என்று. இஸ்ரேலில் உள்ள ஒவ்வொருவரும் எருசலேமில் உள்ள தங்கள் தூய ஆலயத்தை பற்றி மிகவும் பெருமைப்பட்டனர். எருசலேம் யூத மக்களின் நித்திய தலைநகராகவும் அவர்களின் ஆன்மீக உலகின் இதயமாகவும் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆலயம் இன்று கட்டப்படவில்லை, ஆனால் எருசலேம் அவர்களுடைய முக்கியமான பிரதானமான தலைநகர்.
கிமு 740 முதல் 698க்கு இடைப்பட்ட காலத்தில் 12 சிறிய தீர்க்கதரிசிகளில் ஒருவரான மீகா யூதாவின் மலைப்பகுதிகளில் உள்ள தாவீது அரசர் பிறந்த இடமான பெத்லஹேம் என்ற சிறிய நகரம், பெத்லஹேம் என்றால் எபிரேய மொழியில் அப்பத்தின் வீடு அல்லது அரபு மொழியில் இறைச்சியின் வீடு என்று பொருள். உணவு, நம்முடைய உணவு என்று பொருள்படும் பெத்லஹேம் என்ற ஊரில், இது இப்பொழுது பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் உள்ளது. அந்த ஊரில் இஸ்ரேலின் ஆட்சியாளர் பிறக்கும் இடமாக இருக்கும் என்று முன்னறிவித்திருந்தார். தாவீது குலத்திலிருந்து வரும் மீட்பர் தாவீதின் ஊரான பெத்லஹேமில் தான் பிறந்து வருவார் என்று முன்னறிவித்திருந்தார். ஒருவேளை எருசலேமில் இருந்த அகங்காரம் நிறைந்த தலைமை குருக்களும் செல்வர்களும் அந்த இறைவாக்கை புறக்கணித்திருக்கலாம் அல்லது மறந்திருக்கலாம். மேலும் தங்கள் மெசியாவான ஆட்சியாளர் ஒரு புகழ்பெற்ற இடத்திலிருந்தும் ஒரு உன்னத குடும்பத்திலிருந்தும் மட்டுமே எல்லா மகிமையுடனும் வருவார் என்று அவர்கள் நம்பியிருக்கலாம். லூக்கா 4வது அதிகாரத்தில் 24வது இறைவசனம் இயேசு கூறியதை உரைக்கிறது, எந்த இறைவாக்கினரும் தன் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று. அதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே இறைவன் எல்லா மனித மரபுகளையும் மீறுகிறார் என்று பார்க்கிறோம். அரசர் என்றால் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் என்றல்ல. இயேசு ஒரு தாழ்மையான எளிய குடும்பத்தில் பிறந்தார். அதுவும் அவர் வீடற்றவராக பெத்லஹேமுக்கு வெளியே ஒரு மாட்டுத் தொழுவத்தில் கிடத்தப்பட்டார். இருப்பினும் மீட்புக்கான இறைவனுடைய திட்டம் யூதாவுக்கோ அல்லது இஸ்ரவேலுக்கோ மட்டும் அல்ல. எனவே அவர் தொலைதூர கிழக்கிலிருந்து ஞானிகளை, அநேகமாக 3 பேர், அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்று பார்க்கிறோம். செய்தியை புற இனத்தாருக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதனால். அவர்கள் அநேகமாக ஜோதிடர்களாகவும் புறஜாதியினராகவும் புற இனத்தாராகவும் இருந்தனர். அவர்கள் பெத்லஹேமின் நட்சத்திரம் என்ற ஒரு பிரகாசமான வானியல் பொருளை, செலஸ்டியல் ஆப்ஜெக்ட் என்று சொல்வோம் அல்லவா, அப்படி ஒரு நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து முதலில் எருசலேமில் இருந்த ஏரோது மன்னரிடம் சென்று புதிதாக பிறந்த மீட்பராகிய இஸ்ரவேலின் அரசரை பற்றிய ஒரு எச்சரிக்கையை அவருக்கு தெரிவிக்க வழிநடத்தப்பட்டனர். தங்களுக்கு அதை தெரியாமலேயே கடவுள் அவர்களை வழிநடத்தினார் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் ஏரோது மன்னரிடம் செல்ல தேவையில்லை. ஆனால் அதுவும் ஒரு காரணமாகத்தான் நடந்திருக்கிறது. பின்னர் அந்த ஞானிகள் பெத்லஹேமில் இருந்த இயேசுவிடம் திருப்பிவிடப்பட்டனர்.
அந்த ஞானிகள் வெவ்வேறு இன மக்களுக்கும் இனங்களுக்கும் பிரதிநிதிகளாக சித்தரிக்கப்பட்டனர். அவர்களை பற்றி பல குறிப்புகள் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அவர்கள் உண்மையில் பாரசீக ஞானிகளாகவோ அல்லது பாபிலோனிய வானியலாளர்களாகவோ அல்லது நபாத்திய வாசனை பொருள் வியாபாரிகளாகவோ இல்லை அரசர்களின் பிரதிநிதிகளாக கூட இருந்திருக்கலாம். நட்சத்திரங்கள் முக்கியமான நிகழ்வுகளை அறிவிக்கும் கடவுளிடமிருந்து வரும் அடையாளங்களாக நம்பப்பட்டன என்பதை பார்க்கிறோம். பல்வேறு யூத குருக்களால் விவாதிக்கப்பட்ட கருத்தின்படி நட்சத்திரங்களின் தோற்றம் யூத மூதாதையர்களான ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் மோசேயின் பிறப்புடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. பாலாம் தீர்க்கதரிசி இறைவாக்கினர் கூறுவது எண்ணிக்கை நூலிலிருந்து 24வது அதிகாரம் 17வது இறைவசனத்தில் யாக்கோபிலிருந்து உதிக்கும் ஒரு நட்சத்திரத்தை இதை பற்றி அவர் பேசுகிறார் என்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த உதிக்கும் நட்சத்திரம் உலகின் ஒளியை புற இனத்தாருக்கும் கிடைக்கச் செய்கிறது. மேலும் ஏழைகளிலும் ஏழையான இந்த அரசருக்கு 3 அரச பரிசுகள் வழங்கப்பட்டன என்பதையும் பார்க்கிறோம். முதலில் தங்கம், இது இயேசுடைய மண்ணுலக அரசாட்சியை குறிக்கிறது. இரண்டாவதாக சாம்பிராணி, அவருடைய தெய்வீகத்தை காட்டும் ஒரு நறுமணப் பொருள். மூன்றாவதாக வெள்ளைப்போளம், ஒரு பதப்படுத்தும் எண்ணெய். இது அவருடைய எதிர்கால துன்பத்தையும் மரணத்தையும் குறிக்கிறது. மீட்பில் அவருடைய பங்களிப்பை முன்னறிவிக்கிறது என்று பார்க்கிறோம். இது இறந்த உடலுக்கு போடுவது. இவ்வாறு பூவுலகின் எல்லா அரசர்களும் இஸ்ரவேலின் இறைவனுக்கும் அவருடைய மெசியாவுக்கும் மரியாதை செலுத்தி வணங்கி சேவகம் செய்வார்கள் என்ற வாக்கு முதலாவதாக இயேசுவின் பிறப்பின் காலத்தில் நிறைவேறிற்று என்று பார்க்கிறோம். இது நீங்கள் திருப்பாடல் 72 அல்லது ஏசாயாவின் தீர்க்கதரிசி ஏசாயாவின் 60வது அதிகாரத்திலும் இதை குறித்த வார்த்தைகளை நீங்கள் படிக்கலாம். ஒட்டகங்களில் பயணித்த ஞானிகளின் நீண்ட பயணத்தை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். அது நம்பிக்கை, விசுவாசம், தெய்வீக வழிகாட்டுதல் மற்றும் இயேசுவை மெசியாவாக வெளிப்படுத்தும் ஒரு பயணமாக இருக்கிறது. குழந்தை இயேசு ஆலயத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட பொழுது சிமியோன் அவரை பார்த்து புற இனத்தாருக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் ஒளி என்று கூறியதில் எந்த ஆச்சரியம் இல்லை. லூக்கா 2வது அதிகாரம் 32வது இறைவசனம் இதை கூறுகிறது. புற இனத்தாருக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் ஒளி. தெய்வீக வெளிப்பாடு நிறைவேறியதும் ஞானிகள் ஏரோதுவிடம் திரும்பிச் சென்று அறிக்கை செய்யாதபடிக்கு அவர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்புவதை இறைவன் உறுதி செய்தார் என்று பார்க்கிறோம். ஏனெனில் ஏரோது தனது ஆட்சிக்கு ஆபத்து வரும் என்ற பயத்தில் மெசியாவாகிய அரசரை கண்டுபிடித்து கொல்ல விரும்பினார்.
இன்று நாம் கொண்டாடும் இந்த திருக்காட்சி பெருவிழா யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இறைவன் தமது திட்டங்களை நிறைவேற்றுவார், நிறைவேற்றிதான் முடிப்பார் என்பதை என்ன தடங்கல் வந்தாலும், செங்கடலை பிளக்கலாம், எரிக்கோ மலை உங்களை தடுக்கலாம், ஆனால் இறைவனின் திட்டம் நிறைவேறும். இறைவனின் திட்டம் மட்டும்தான் நிறைவேறும் என்பதை நமக்கு சொல்கிறது. நமது புத்திசாலித்தனமான மூளையால் கேள்வி கேட்பதற்கு பதிலாக புற இனத்தாருக்கு ஏற்பட்ட இந்த வெளிப்பாட்டிற்கு பின்னால் உள்ள ஆன்மீகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது ஆண்டவரின் தொழுவத்தின் முன்பாக நாமும் ஞானிகளாக தெண்டனிட்டு வணங்க முடியும், வணங்க வேண்டும். உலக ஆசீர்வாதங்களும் செல்வங்களும் நம்மிடம் இருந்தாலும் நமது ஆண்டவரின் தரிசனத்தை பெறுவதற்காக நம்பிக்கையுடன் ஒரு நீண்ட பயணத்தை நாம் இந்த உலகில் மேற்கொள்ள நாம் சம்மதிக்கிறோம் என்றால், ஞானிகளைப் போல நாமும் இறைவனுக்கு அர்ப்பணிக்க தயாராக இருக்கும் பொழுது, ஏரோது போன்ற ஆட்சியாளருக்கு எதிராக இருந்தாலும் இறைவனுடைய அழைப்பை கேட்டு அவருடைய வழியை பின்பற்றும் பொழுது, அதாவது நம்மை வழி நடத்தும் தெய்வீக தலைவர் இருக்கும் பொழுது பூலோக தலைவர்களுக்கு முன்பாக நமக்கு எந்த பயமும் இல்லை என்று கடந்து செல்லும் போது நாமும் இத்தகைய ஞானிகளாக இருக்க முடியும். நாமும் ஏழையான இயேசுவுக்கு, நமக்கு அருகாமையில் உள்ள இயேசுகளுக்கு தண்டனிட்டு வணங்க முடியும். எந்த அதிகாரமும் நமக்கு இல்லை. உலகம் சார்ந்த அதிகாரம் இயேசுவுக்கு முன்பாக ஒன்றுமில்லை, இறைவனுக்கு முன்பாக ஒன்றுமில்லை. ஆகவே நாமும் தண்டனிட்டு வணங்க முடியும், நாமும் ஏழைகளை ஆராதிக்க முடியும். அதுதான் இயேசுவின் பயணம், அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். ஒருவேளை புதிதாக பிறந்த அரசருக்கு கொடுப்பதற்கு நம்மிடம் பூலோக பரிசுகள் இல்லாமல் இருக்கலாம். அவருக்கு உண்மையில் அந்த பரிசுகள் தேவையும் இல்லை. அதற்கு பதிலாக நமது அன்பாகிய பொன்னையும், நமது தாழ்மையாகிய சாம்பிராணியையும், நமது ஆராதனையாகிய வெள்ளைப்போளத்தையும் தினசரி அவருக்கு நீங்கள் பரிசளித்தால் அவர் நம்மை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். நமது பரிசுகள் அவரோடு கொள்ளும் உண்மையான நட்பிலிருந்து, ஏனென்றால் அவர் நமக்குள்ளே இருப்பதால் நம்மை நாமே நேசிப்பது பிரதானமாகிறது. உண்மையான நட்பிலிருந்து. இரண்டாவதாக நமது அயலாரிடம் காட்டும் தன்னலமற்ற உறவு, அதாவது நமது அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது. முதலில் நம்மை நேசிப்பது, அடுத்து தன்னலமற்ற வகையில் அயலாரை நேசிப்பது. மூன்றாவதாக அயலாரிடம் சேதமடைந்த உறவுகளை சரி செய்யும் நல்லிணக்க பரிசு. நீங்கள் முயற்சிக்கலாம், சில சமயங்கள் அது முடியாமல் போகலாம், ஆனால் முயற்சிக்கலாம். அது ஒரு நல்லிணக்க பரிசு. அடுத்து நான்காவதாக தினசரி ஜெபங்கள், இடைவிடாது ஜெபிப்பது.
ஐந்தாவதாக, இறைவனுடைய வார்த்தைகளை தியானித்து சிந்திப்பதன் மூலம் பெரும் சமாதானத்தின் பரிசு என பலவிதமாக இருக்கலாம். 5 பரிசுகளை பற்றி தான் நான் கூறினேன். பலவித பரிசுகள் இருக்கலாம். நமது பரிசுகள் நமக்கு மிகவும் அற்பமானவையாக தோன்றலாம். ஏன் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையை முடிந்துவிட்டது. நீ ஒரு விதவை, நீ ஒரு வயதான பெண், நீ ஒரு வயதான மனிதன், உனக்குத்தான் இந்த ஜெபம். என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு பல காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது, எனக்கு நேரமில்லை, நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், எனக்கு நேரமில்லை, ஜெபிப்பதற்கு எனக்கு நேரமில்லை என்று சொல்பவர்களுக்கு இதெல்லாம் அற்பமானவையாக தோன்றலாம். ஆனால் சிந்தியுங்கள், உங்கள் உடைந்த உள்ளம் எந்த அளவுக்கு நீங்கள் உடைந்திருக்கிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் உங்களையே மறைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் உலக ஓட்டத்தில். அதை சிந்திக்கும் பொழுது உங்களுடைய பெரிய இதயங்களிலிருந்து வரும் உங்கள் சிறிய பரிசுகளை இயேசு மிகவும் நேசிக்கிறார். இருகரம் விரித்து இயேசு உங்களை அவரிடம் அழைக்கிறார் என்பதை இன்று அவருடைய பெருவிழாவில் சிந்தியுங்கள். அவரை விட்டு அகலாதீர்கள். தயவு செய்து அவரை நோக்கி செல்லுங்கள். அழைத்து கொண்டே இருக்கிறார். கண்களை மூடி மன்றாடுவோமா? குறிப்பிட்ட இறைவார்த்தைகளை முதலில் சிந்தித்து நம் மன்றாட்டை அவரிடமே சமர்ப்பிப்போம். எசாயாவின் தீர்க்க தரிசனம் அல்லது இறைவாக்கு 60வது அதிகாரத்திலிருந்து முதலில், எருசலேமே எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவருடைய மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும், ஆண்டவரோ உன் மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன் மீது தோன்றும். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடை போடுவர். ஒளி தோன்றியுள்ளது. ஒளியின் இறைவாக்கினர் எசாயா எப்பொழுதும் ஒளியைத்தான் உருவகமாக சொல்வார். அழகாக சொல்கிறார், காரிருள் சூழ்ந்த நிலையிலும் உன்னை நோக்கி ஒளி வரும், பிற இனத்தாரும் வருவார்கள் என்று இறைவாக்குரைக்கிறார். இரண்டாவதாக திருப்பாடல் ஆசிரியர் 72வது அதிகாரத்தில் கூறுவது, தர்சீசு அரசர்களும் தீவுகளின் அரசர்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள், சேபாவிலும் செபாவிலும் உள்ள அரசர்கள் நன்கொடைகளை கொண்டு வருவார்கள், எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள், எல்லா இனத்தவரும் அவருக்கு ஊழியம் செய்வார்கள் என்று. அந்த அரசர் முன் உலக அரசர்கள் ஒன்றுமே இல்லை.
அவருக்கு ஊழியம் செய்வார்கள், அவருக்கு பணிவிடை செய்வார்கள். முழந்தாள் படியிட்டு தரை மட்டும் தாழ்ந்து. இதைத்தான் நாமும் செய்ய அழைக்கப்படுகிறோம். எந்த அதிகாரமும் நமக்கு கிடையாது அவர் முன். மூன்றாவதாக மீகா இறைவாக்கினருடைய வாக்கு 5ஆம் அதிகாரம் 2வது இறைவாக்கில், எப்ராத்தா எனப்படும் பெத்லஹேமே, யூதாவின் குடும்பங்களுக்குள் மிகச் சிறியதாய் நீ இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபோ ஊழி ஊழி காலமாய் உள்ளதாகும். நித்தியத்துக்கும் இருக்கக்கூடிய இஸ்ரவேலை ஆளப்போகிற இறைவன், இறைமகன் பெத்லஹேமிலிருந்து தோன்றுவார். அது இன்று நிறைவேறியிருக்கிறது. கடைசியாக நற்செய்தியிலிருந்து மத்தேயு 2வது அதிகாரத்தில் படித்தீர்கள் என்றால், முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளைப்போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள் என்று. ஆகவே திருத்துதர் பவுல் எபேசியருக்கு சொல்கிற இறைவார்த்தை 3வது அதிகாரத்தில் 6வது இறைவார்த்தை, நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்று. ஆம், நாம் புற இனத்தார் அல்ல, கிறிஸ்து இயேசுவின் முன்னிலையில் நாம் எல்லோரும் சமம் என்று, நாமும் அவருடைய வாக்குறுதியின் பங்காளிகளாக இருக்கிறோம் என்று. கண்களை மூடி தொடர்ந்து மன்றாடுவோம். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய எம் இறைவா, ஞானிகளுக்கு வழிகாட்டியது போல ஒரு நட்சத்திரத்தின் வழிகாட்டுதலால் உம்முடைய ஒரே மகனை ஒவ்வொரு மனித இனத்திற்கும் பொதுவானவராக நீர் வெளிப்படுத்தினீர். புற இனத்தாரான எங்கள் வீட்டையும் அதில் வசிப்போர் ஒவ்வொருவரையும், எங்கள் குடும்ப நபர்கள், நண்பர்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதியுங்கள். ஏனெனில் நாங்களும் நற்செய்தியின் மூலம் கிறிஸ்து இயேசுவின் வாக்குறுதிக்கு உடன் பங்காளிகளாக, உடன் வாரிசுகளாக இருக்கிறோம் என்பதை நாங்கள் இன்று உணர்கிறோம். கிறிஸ்துவின் ஒளியால் எங்களை நிரப்பும், எங்கள் இருள் எங்களை விட்டு அகன்று செல்வதாக. ஆகையால் மற்றவர்கள் மீது நாங்கள் காட்டும் அக்கறை உம்முடைய அன்பை மட்டுமே பிரதிபலிக்கட்டும். வழிகாட்டும் நட்சத்திரம் தங்கள் பார்வையிலிருந்து மறைந்த போது ஞானிகள் கூட சில சமயங்களில் வழி தவறி இருக்கலாம். ஆனால் அவர்களின் தேடல் இறைவனை தேடும் உத்வேகம் தொடர்ந்து இருந்தது என்று பார்க்கிறோம். அந்த நட்சத்திரத்தால் காட்டப்பட்ட ஒளி இறுதி வரை மங்கவில்லை என்றும் பார்க்கிறோம். எங்கள் இறுதியால் இலக்கை நாங்கள் அடையும் வரை உம்முடைய வழிகாட்டும் நட்சத்திரத்தை பின்பற்றுவதற்கு எங்களுக்கு பொறுமையையும் ஆசீர்வாதத்தையும் தாரும். ஏழைகளுக்கெல்லாம் ஏழையான அரசரை நாங்களும் தரிசிக்க விரும்புகிறோம். கடவுளின் அருளின் ஒளி எங்கள் இதயங்களில் பிரகாசித்து எங்களுக்கு வழிகாட்டுகிறது என்பதை நாங்கள் உணர எங்களுக்கு உதவும் ஐயா. எந்த விலை கொடுத்தாவது உலகின் ஒளியான கிறிஸ்துவை கண்டறிய நாங்கள் இன்று விரும்புகிறோம். எந்த வகையான சோர்ந்த நிலையிலும் நாங்கள் எங்கள் விசுவாச பயணத்தை மீண்டும் மீண்டும் தொடங்கி மற்றவர்களை இயேசுவிடம் வழிநடத்தும் சாட்சிகளாக மாற நீர் எமக்கு அருள் புரியும். நீர் வழங்கும் ஒளியால் எங்கள் விசுவாச பயணம் தொடர்ந்து வழிநடத்தப்பட அருள் தாரும். உமக்கே புகழ், உமக்கே நன்றி, உமக்கே மாட்சி. என்றென்றும் வாழ்பவரும் ஆளுகை செய்பவருமான இயேசு கிறிஸ்துவின் மகிமை மிக்க பெயரால் மன்றாடுகிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் ஞாயிறு காலை வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் இயேசு ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா வாழ்த்துகள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரால் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.